எனது அன்பான தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம், அன்பார்ந்த வணக்கம். நான் திருப்பூர் சுப்பிரமணியம் பேசுகிறேன். சார், சமீப காலமாக படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு காலையில் நம்ம தமிழ்நாட்டில் 9 மணிக்கு தான் காட்சி ஆரம்பிக்கிறோம். வேறு மாநிலங்களில் கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலெல்லாம் வந்து 4 மணி 3 மணிக்கு படம் போடுறாங்க. நம்ம படமே நம்மளே கண்டென்ட் அந்த மாதிரி கொடுக்குறோம். தயவு செஞ்சு அதை முதல்ல நிறுத்துங்க. ஆல் ஓவர் இந்தியா 9 மணிக்கு தான் நீங்கள் வந்து ஆன் பண்ணணும். அப்படி பண்ணுறது தான் நல்லதாக இருக்கும். ஏன்னா ஒரே டைமில் எல்லா பக்கம் ஆன் ஆனால் தான் சரியாக இருக்கும். ஒன்று. பாயிண்ட் நம்பர் 2, இப்போ வரக்கூடிய விமர்சகர்கள், அதாவது மக்கள் வந்து படம் பார்த்துட்டு ஒரு படம் நல்லா இல்லை, நல்லா இருக்குதுன்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறதோ அவங்க குரூப்பில் சொல்கிறதோ அது வேறு. ஆனால் இப்போ ஏராளமான சேனல், யூடியூப் சேனல் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டுனா, நெகட்டிவ் ரிவ்யூ போட்டால் தான் மக்கள் படிக்கிறாங்கன்னு சொல்லி, உதாரணத்துக்கு இந்த படம் கங்குவா படத்தை பற்றி முதல் நாள் 4 மணி ஷோ நகரியில் பார்த்துட்டு ஒரு நண்பர் விமர்சனம் பண்ணியிருந்தார் ஆச்சுங்களா. அவருடைய விமர்சனம் அவருடைய பார்வையில் அவருக்கு அந்த படம் பிடிக்காம இருக்கலாம். இப்போ எத்தனையோ படங்கள் எத்தனையோ பேர்த்துக்கு பிடிக்காம இருக்குது. நான் 44 வருஷமாக நான் டிஸ்ட்ரிபியூஷன் லைனில் இருக்கேன். நான் எனக்கு பாலச்சந்தர் சார் டைரக்ட் பண்ண வானமே இல்லை படம் ஃபஸ்ட்டு ப்ரொஜெக்ஷனில் நான் படம் பார்த்தேன். நான் தான் கோயம்புத்தூர் வாங்கியிருந்தேன். எனக்கு அந்த படம் பிடிக்கல. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் 100வது நாள் விழா ஈரோட்டில் நான் நடத்தினேன். டைரக்டரெல்லாம் கூப்பிட்டு வச்சு எல்லா ஆர்டிஸ்ட்டையும் வர சொல்லி 100வது நாள் நானே நடத்தினேன். அப்போ அந்த மேடையிலே நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த படம் ப்ரொஜெக்ஷன் நான் பார்த்தேன், எனக்கு அவ்வளோ திருப்தியாக இல்லை, ஆனால் இன்றைக்கி 100வது நாளாக கூப்பிட்றேன் அப்படின்னு. டைரக்டர் பாலச்சந்தர் சார் கூட சொன்னார், இல்லை இல்லை சுப்பிரமணியம் சொன்னதான் என் காதுக்கு வந்தது, ஆனால் பொதுமக்கள் இந்த படத்தை கொண்டாடுறாங்க அப்படின்னு ஒரு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நீங்கள் எல்லாருமே செய்தியில் கூட படிச்சிருப்பீங்க, நமது மேஸ்ட்ரோ இளையராஜா சார் அவருக்கு முதல் முறையாக அந்த படம் பிடிக்கல ஆச்சுங்களா. அந்த படம் வந்து பிடிக்கலைங்கிறதுனால நான் வந்து மியூசிக் கூட பணம் வாங்கலை அப்படின்னு சொல்லியிருக்கிறதா நான் செய்தி படிச்சிருக்கேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, நான் செய்தியில் தான் படித்தேன். ஸோ இப்படி ஒவ்வொருத்தருடைய கருத்தும் மாறுபடும். ஒரு ஒருதலை ராகம், ஒரு 16 வயதினிலே, ஒரு அன்னக்கிளி, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துருந்துட்டு முதல் 2-3 நாள் ரொம்ப சுமாராக தான் ஓப்பன் ஆச்சு. இந்த படங்கள்லாம் ஓப்பனிங் சுமார் 2-3 நாள் அப்படியே லேசாக தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் 3வது நாள், 4வது நாள், 5வது நாளுக்கு அப்புறம் மவுத் டாக்கில் பிடிச்சி தான் அது எங்கேயோ எல்லாமே சில்வர் ஜூப்ளி மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டங்கள் படங்கள் இந்த படமெல்லாம் மாறிச்சு. உங்களுக்கு தெரியும், சேது படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்து வரைக்கும் அந்த படத்துக்கு பெரிய டாக் இல்லை. ப்ரொஜெக்ஷனில் டோட்டலாக எல்லாருமே வேணான்ட்டாங்க. எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த படம் வாங்குறதுக்கு ரெடி இல்லை. அத்தனை டிஸ்ட்ரிபியூட்டர் அத்தனை ப்ரொஜெக்ஷன் போட்டாங்க அந்த படத்துக்கு.
இதெல்லாம் வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது. அத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ண சேது மிகப்பெரிய மெகா ஹிட் வெற்றி படமாக மாறிச்சு. இந்த மாதிரி ஒரு 100 உதாரணம் என்னால் சொல்ல முடியும் என்னுடைய அனுபவத்தில். அப்படி இருக்கும்போது இவங்க காலையில் வந்து படம் பார்த்த உடனே அந்த படத்தை வந்து காது அருந்து தொங்குது, காதில் ரத்தம் வந்துருச்சு, அப்படி இப்படி வாய்க்கு என்னென்ன வருதோ எல்லாத்தையும் போட்டு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு ஹீரோ பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம். உண்மையிலேயே இந்த வருஷம் வந்து மிகப்பெரிய பாதிப்பு நம்ம 2-3 படத்தில் நம்ம திரைத்துறையை சார்ந்த நாம் தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டுனா ஒரு இந்தியன் 2, ஒரு வேட்டையன், இன்னைக்கு கங்குவா, நான் குறிப்பிட்ட மாதிரி இன்னொரு 10 படம் கூட என்னால் சொல்ல முடியும். இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன படங்கள், இந்த படங்கள்லாம் வசூலில் குறைஞ்சதுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த விமர்சகர்களும் விமர்சனம் தான். தியேட்டருக்குள்ளேயே போய் தியேட்டர் வளாகத்திலலாம் உள்ளே போய் நின்றுக்கிட்டு அங்கே அந்த யாரோ ஒரு 2 ரசிகர்களை வச்சுட்டு இவங்களே வந்து சில ரசிகர்களை அந்த மாதிரி உருவாக்குறாங்க. அவங்ககிட்ட பேசுகிற அவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா காதுவே கொடுத்து கேட்க முடியாது. டைரக்டரையும் நடிகர்களையும் இவங்க பேசுகிற முறையெல்லாம் வந்து இருந்துட்டு மிகவும் கீழ்த்தரமாக இருக்குது. அதே மாதிரி இந்த விமர்சன